ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போனால் என்னோட conure bird வந்து சுக்கா நோய் வந்துருச்சு. அது சூப்பரான பேர்டு, அதை நான் காப்பாற்றணும். அதுக்காண்டி நான் மெடிசன் வாங்க வந்திருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை சிம்மக்கல்ல இருந்து பெரியார் போகிற லைனில் கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்குது. அதாவது ஹீரோ ஷோரூம் சந்தில் இருக்குது. ஹீரோ ஷோரூம்லேருந்து லெஃப்ட் ஒரு சந்து வரும். அந்த சந்து அதை பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த சந்து நேராக வந்து முட்டினா அந்த கோயிலில் தான் வந்து முட்டும். செல்லத்தம்மன் கோயில்னு சொல்லி கேட்டேன், சிம்மக்கல் செல்லத்தம்மன் கோயில் கேட்டிங்கனாலே சொல்லிடுவாங்க. அந்த கோயிலேருந்து அப்படியே ஆப்போசிட்ல நின்னீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போனால் கார்னர் வரும். அங்கே ஒரு பெரிய மரம் தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த மரத்துக்கிட்ட தான் அந்த மெடிக்கல் இருக்குது. இப்போ அந்த மெடிக்கல் கிட்ட வந்தாச்சு. அந்த மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா blue and yellow colour building border கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த பில்டிங் தான் இது. வெட்டினரி மெடிக்கல், எல்லா மெடிசன்ஸுமே இங்கே கிடைக்கும். நான் வந்து இங்கே போய் மெடிசன்ஸ் வாங்க போகிறேன். என்னென்ன மெடிசன் சொல்லிட்டு மெடிக்கலுக்குள்ளே போயிட்டு சொல்கிறேன். மெடிக்கலுக்கு வெளியிலேயே வந்து அவங்களே வந்து டீட்டெயில்ஸாக போடுறாங்க. இது கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்கனால வந்து ஏன் யாருக்குமே தெரில. ஆனால் எனக்கு ஒரு அண்ணன் சிவகங்கையில் இருக்கிற வந்து சொல்லி தான் நான் இங்கே போய் மெடிசன் வாங்கினேன். எனக்கு போகணுமே கிடச்சிது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், விம்ரால் தான் என் கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுது. ஏன்னா அதான் அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால இங்கே நிறைய வெட்டினரி தேவையான பெட்ஸு டாகுக்கு எல்லாத்துக்குமே வச்சுருக்காங்க. அதை வாங்கி முடிச்சுட்டு நான் அப்படியே இங்கே வந்து நான் ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போய் நான் சன்ஃப்ளவர் சீட்ஸும் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா வந்து கம்மியாக வாங்கியிருக்கேன். ஏன்னா அது வந்து ஃபுல் டேர்மில் ஆயிடுச்சு, செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சு. இடையில தான் சுக்கா நோய் வந்தனால அதுக்கு வந்து இது பண்ணேன். என்ன மெடிசன் வாங்கியிருக்கேன்னா லிவோஃபாக்சின் ஓரல் சொல்யூஷனும் விம்ராலும் வாங்கியிருக்கேன். லிவோஃபாக் ஓரல் சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா சீப்பாக தான். அந்த ரெண்டு மெடிசனையும் சேர்த்து 130 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். கம்மியான பட்ஜெட் தான். நீங்கள் வந்து கொஞ்சம் பேர்டை வந்து சுதாரிச்சு வச்சிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. மேக்ஸிமம் இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கா நோய் வரது வந்து பார்த்தீங்கன்னா காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெச்சூர் ஏஜ், அதாவது வந்து சிக்லேருந்து கொஞ்சம் செமி அடல்ட் ஸ்டேஜ் வர வரைக்கும் அது அந்த மாதிரி வரத்தான் செய்யும். அது ஒரு சில பேர்டு வந்து அந்த பேர்டுக்கு வந்து வயசு ஒரு வயசு ஆக போகுது. அது மேட்டிங் கூட அதை போட்டு மிதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த பெருசு மேட்டிங் கூட சேர்ந்து கூட அது சாப்பிட விடாம தொந்தரவு பண்ணி கூட அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்துச்சு, என்னை எப்படி சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லி நான் பார்க்குறேன். இந்த ரெண்டு மெடிசன் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல், இந்த மாதிரி சுக்கா நோய்க்கு இதுக்கு வந்து இந்த மெடிசன் வந்துடும். அதுவும் இந்த மெடிசன் வந்து 2 ட்ராப் தான் விடணும். நீங்கள் பவர் கூட பேர்டுக்குன்றனால ரெண்டே ரெண்டு ட்ராப் மட்டும் விடுங்க, அதிகமாக விட்டுறாதீங்க. நீங்கள் இதை வந்து எப்படி கலந்தாலும் டேரெக்டாக வாயில் 2 ட்ராப் விடலாம், இல்லாட்டி சுடுதண்ணியில் கலந்து வைக்கலாம். தண்ணி குடிக்குதுன்னா சுடுதண்ணியில் கலந்து வைக்கலாம். ரொம்ப கொதிக்கக்கூடாது, மீடியமாக லைட்டாக வார்ம் வாட்டராக தான் கொடுங்க. ஆனால் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா மிக்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், சரி பவுடராக இருக்கும். அது கொஞ்சம் தண்ணி ஊற்ற ஊற்ற கெட்டியாகும். அதனால் வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டக்கூடாது, கொஞ்சம் வாமான வாட்டரை வந்து ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ 2 ட்ராப் அந்த மாதிரி வந்து ஊற்றியாச்சு. அடுத்து விம்ரால் தான் வந்து ஊற்றணும். விம்ரால் வந்து 2 ட்ராப் ஊற்றிக்கலாம்.
ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ரொம்ப தயிராகவும் இல்லாமல் ரொம்ப லிக்யூடாக இல்லாமல் சாலிட் ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து நம்ம வந்து பேர்டுக்கு ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு சில பேர்டு வந்து ஃபீடிங் வந்து வாங்காது. வாங்காத பேர்டுக்கு வந்து வாயில் அந்த மருந்து கொடுக்கணும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் அது வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும். என் பேர்டு வந்து கூண்டுக்குள்ளே விட்டால் மட்டும்தான் டல்லாக இருக்கும். வெளியில் விட்டாலாம் பயங்கர ஆக்டிவாக சுற்றி தெரியும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா என் பேர்டுக்கு அந்த பிரச்சனைகளை காப்பாற்ற நம்பிக்கை இருக்குது. நீங்கள் வந்து முன்கூட்டியே வந்து அந்த மெடிசன்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பேர்டு வளர்க்க போகிறீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் விம்ரல் ஊற்றியாச்சு. அடுத்து வந்து லைட்டாக வார்ம் வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். மிக்ஸ் பண்ணி என் பேர்டு வந்து நான் வெளியில் போயிட்டேன். வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் பயங்கர பசியில் தான் இருக்குது. அதுவே சாப்பிட ஆரம்பிச்சிடும். என்னோட பேர்டு வந்து கிட்டத்தட்ட ஹேண்ட் ஃபீடிங் முடிஞ்சு செல்ஃப் ஃபீட் எடுத்துருச்சு. செல்ஃப் ஃபீட் எடுத்து கொஞ்ச நாள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ சுக்கா நோய் வந்ததுனால ஃபீடிங் இருக்க மாட்டேங்குது. மேக்ஸிமம் பேர்டுக்கு வந்து சுக்கா நோய் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நல்லா சாப்பிட்ற மாதிரி தான் தெரியும். போக போக சாப்பாடை குறைச்சிட்டு சாப்பிடவே சாப்பிடாது. சாப்பாடை போட்டு கிண்டிக்கிட்டே தான் இருக்கும். கிண்டிக்கிட்டே இருக்கும், இல்லாட்டி வாயில போட்டு உருட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் சாப்பிடவே சாப்பிடாது. அந்த நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. பேர்டு சாப்பிட்றது இன்னும் தேர்ந்துடும் சொல்லி நினச்சி விட்டுட்டீங்கன்னா பேர்டு வந்து இறந்துரும். இந்த மெடிசன்லாம் மொத்தத்துக்கே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300க்குள்ளே தான் வரும். ஒரு 2000 3000 போட்டு பேர்டு வாங்கிட்டு ஒரு 300 ரூவா செலவு பண்ணுறது வந்து பெரிய விஷயம் இல்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா விம்ரல் அந்த இன்னொரு மெடிசன் சொன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபாய்க்கு வாங்கினேன். ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா ஒரு 100 ரூபா. அப்புறம் சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இவ்வளோ தான் செலவு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் பேர்டு வந்து எப்படி சாப்பிட்டுச்சு பார்த்தீங்களா, டக்கு டக்குன்னு சாப்பிட்ரும். என்னோட பேர்டு வந்து இந்த பேர்டு வந்து அந்த பேர்டு மாதிரி கட்டலையும் இது கொஞ்சம் நல்லாவே எனக்கு அட்டாச்சாக இருக்குது. சவுண்டு கொடுத்தா ரெஸ்பாண்ட் பண்ணுறது நிறையா இது வந்து அந்த பேர்டை காட்டிலும் இந்த பேர்டு கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குது. அந்த பேர்டு வந்து கடிக்கிற விஷயத்தில் மட்டும்தான் நல்லா பயங்கரமாக இருப்பேன். வந்து வம்புழுக்கிறது இந்த விஷயத்தில் மட்டும் நல்லா பயங்கரமாக இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை, இது நல்லா ஜாலியான டைப்பு. நம்ம என்ன நோண்டிட்டு இருந்தாலும் நம்மகிட்ட வந்து நோண்டிகிட்டே இருக்கும். அதனால தான் இந்த பேர்டை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். இது வந்து சாப்பாட்டு பிரியர் இந்த பேர்டு. சோறுனா உசுரை விட்டுரும். அது சோத்துலேயே அந்த ஊர்லேருந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த பேர்டை வந்து ஓரளவுக்கு நான் வந்து கேர் பண்ணி நல்லா காப்பாற்றிடுவேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் பேர்டை வந்து இந்த மெடிசன்லாம் நோட் பண்ணி வச்சு கேர் பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீன்லேயே அந்த மெடிசனோட ஃபோட்டோஸ்லாம் நான் இமேஜை வந்து ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். Thank you for this video. Next video. Bye bye.